ஆராதனை சபையில ஞாயிறு பள்ளி நடத்துவதும் பெண்கள் ஐக்கியம், ஆண்கள் ஐக்கியம், வாலிபர்கள் கூடுகை, வருடத்திலே சிறப்பு கூட்டங்கள் வைத்து அவர்களுக்கு சத்தியத்தை நாம் முறையாக கற்பிக்க வேண்டும். டாக்டரின்ஸ், கொள்கைகள், கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு முறையாக நாம் நம்மளுடைய கற்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சபையிலே சுவிசேஷ பணிகள் அதை நாம் நேர்த்தியாக செய்ய வேண்டும். பிறகு பின்மாற்றத்தில் உள்ள மக்களை நாம் அவர்களை சந்தித்து அவருடைய குறைகளை அவர்களுக்கு நாம் தவறுகளை அன்போடு சுட்டிக்காட்டி அவர்களை விசுவாசத்திலே கொண்டு வர வேண்டும். வீடு சந்திப்பு அதை நாம் செய்ய வேண்டும். விசுவாசிகள் அனைவரும், போதகர் மாத்திரமல்ல, விசுவாசிகளும் சேர்ந்து இந்த ஊழியங்களில் ஈடுபட ஈடுபட வேண்டும். பிற மக்களை சந்திக்க வேண்டும். செய்கிற பொழுது சபை வளர்ச்சி பெறும் என்று நாங்கள் யோசித்தோம். இரண்டாவது கேள்வி, பேப்டிஸ்ட் சபைக்கும் மற்ற சபைக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன? பேப்டிஸ்ட் சபையில கர்த்தருடைய வார்த்தைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பிற சபைகளில மாம்ச உணர்ச்சிகளுக்கு, எமோஷனல் அவைகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்படும். பேப்டிஸ்ட் சபையில ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஞானஸ்நானம் முறையாக கொடுக்கப்படும். பிற சபைகளில சடங்குகளுக்காகவும் எண்ணிக்கையை பெருக்குவதற்காகவும் ஞானஸ்நானம் கொடுக்கப்படும். மூன்றாவது கேள்வி, ரட்சிக்கப்படாத அங்கத்தினர்களை எப்படி குறைப்பது? சபையாக அவர்களுக்காக, ரட்சிக்கப்படாத மக்களுக்காக ஜெபிப்பதும், அப்படி பாவத்திலே தொடர்ச்சியாக இருக்கிற அந்த மக்களை அவர்களை சந்தித்து சாந்தமுள்ள ஆவியோட சந்தித்து அவர்களை சீர்புரு சீர்பொருந்த பண்ண வேண்டும். கலாத்தியர் ஆறு ஒன்றின்படி. அப்படி தொடர்ச்சியாக பாவத்திலே நிலை கொண்டிருக்கிற மக்கள், தேவனுடைய நாமத்தை சீர்கேடாக கொண்டு வருகிற மக்கள் மீது சபையில ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து நாம் சிக்ஷிக்க வேண்டும். அதுக்கு மூன்று காரியங்களை பேசுகிறேன்.
எட்டாவது குழு உடைய குழுவில் விவாதிக்கப்பட்ட கருத்துக்கள். முதலாவது கேள்வி, நமது சபை தல சபை வளர்ச்சிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுல ஃபர்ஸ்ட் ரொம்ப தீர்க்கமா முடிவெடுத்து சுவிசேஷம் அறிவித்தல். நம்முடைய தலசபை வளர்ச்சி பெற வேண்டுமானால் சுவிசேஷம் அறிவித்தல். அப்போஸ்தலர் ஆறு ஏழு, அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழு, அப்போஸ்தலர் ஐந்து நாற்பத்தி ரெண்டு, அந்த வேத வசனத்தை மையமாக வைத்து இந்த கேள்விக்கான பதில். இரண்டாவது, சுவிசேஷம் அறிவி அறிவித்தது மட்டுமல்ல, ஃபாலோ ஆக்டிவிட்டி, தொடர்ந்து நம்ம வந்து அதை அவங்க பின்பற்றாங்களா இல்லையா என்பதை நாம் ஃபாலோ ஆக்டிவிட்டி மூலம் நம்ம பண்றோம். அடுத்ததாக பிரேயர். மூன்றாவது தியாகம். அதுக்கு வந்து அப்போஸ்தலர் ஐந்து நாற்பது டு நாற்பத்தி ரெண்டு வசனங்கள். இந்த மூன்று வசனங்கள் மைய வசனம். அவமானப்படக்கூட தயாராக இருக்க வேண்டும். அதுதான் தியாகம். அந்த தியாகத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய ஸ்தல சபை வளர்ச்சி பெறும். அடுத்ததாக அர்ப்பணித்தல், ஜபித்தல், ஐக்கியத்தை பாதுகாத்தல், ஜெபக்கூடுகை, ஒருவரை ஒருவர் நேசித்தல், ஒருவரை ஒருவர் தாங்குதல், இது எல்லாமே நம்ம இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்முடைய ஸ்தல சபை வளர்ச்சி பெறும் அப்படின்னு என்னுடைய குழுவில் பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, பாப்டிஸ்ட் சபைகளுக்கும் பிற சபைகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். நம்முடைய பாப்டிஸ்ட் சபையினுடைய அந்த மையம். பிற சபையில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விசு விசுவாச என்னுடைய விசுவாசத்தினால் நான் என்ன செஞ்சேன், ரட்சிக்கப்பட்டேன், என்னுடைய விசுவாசத்தினால் நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு மற்றவர்கள் நினைக்கிறாங்க. இது ரெண்டும் அந்த ரட்சிப்புக்கான விசுவாசம். அடுத்து பாத்தீங்கன்னா ஆராதனை முறைமையிலமா வேத வசனத்தை மையமாக வைத்து நம்ம போதிக்கிறோம். ஆனா பிற திருச்சபைகள் அனுபவத்தை மையமாக வைத்து என்ன செய்றாங்க, போதிக்கிறாங்க. அடுத்து நம்முடைய திருச்சபையில ரட்சிப்பை எக்காரணத்தை கொண்டு என்ன செய்ய முடியாது, கடைசி வரை இழக்க முடியாது. நம்ம பரலோகத்துக்கு நம்ம கூட்டிட்டு போறது கண்டிப்பா நம்ம கடவுள் உறுதியாக அழைத்து செல்வார். எந்த நிலையில இருந்தாலும் நம்மளை கூட்டிட்டு கூட்டிட்டு போயிடுவாருங்கிற ஒரு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை, விசுவாசம் இருக்குது. பிற சபைகள் என்ன செய்யறாங்கன்னா, பாவம் அன்னைக்கு நான் செஞ்சேன்னா நீ கண்டிப்பா அதோட என்ன செய்ய முடியாது, போக முடியாது. இதுதான் நம்முடைய திருச்சபைக்கும் பிற திருச்சபைக்குள்ள வித்தியாசம். மூன்றாவது கேள்வி, நமது சபையில் ரட்சிக்கப்படாத அங்கத்தினரை குறைப்பது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்களுடைய குழுவினர் வந்து குறைப்பது மிக மிக கடினம். குறைக்கலாம் ரொம்ப நம்ம நம்ம முயற்சி பண்ணி யாரையும் என்ன செய்ய முடியாது, குறைக்க முடியாது. திருச்சபையின் மூலமாக சில ஒழுங்கு சிக்ஷை ஒழுங்கு நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். கடவுள் தான் அவங்கள என்ன செய்யணும், அவங்கள ரட்சி ரட்சிப்பில் வழிநடத்தி அவங்க விசுவாசியா மாற்றணும். நம்முடைய முயற்சினால் அல்ல என்பதுதான் என்னுடைய.
வீடு சந்திப்பு ஜெபம் அவசியமானது. அதுல ஒரு விசுவாசியுடைய தேவை அறிந்து அல்லது அவருடைய சூழ்நிலை அறிந்து அவங்களுக்காக சபையாக அவங்களுக்காக உதவி செய்யணும். ரெண்டாவது சுவிசேஷ ஊழியம் செய்தல், தொடர்ச்சியாக அந்த சுவிசேஷ ஊழியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்து சமூகத்தில் நாம் சாட்சியாக வாழணும். சமூகத்தில் நாம் சாட்சியாக வாழணும். இந்த மூன்று பாயிண்ட் முதல் கேள்விக்கான பதில். அடுத்து நமது திருச்சபைக்கும் பிற சபைகளுக்கும் உள்ள வித்தியாசம்.
சத்தியத்தை சத்தியமாய் போதித்தல், சீர்திருத்த போதனைகள் நமது சபையினுடைய அஸ்திபாரம். அடுத்து சடங்காச்சாரங்களுக்கு இடமில்லை. பாப்டிஸ்ட் சபைகளில் நம்ம சபைகளில் சடங்காச்சாரத்திற்கு இடமில்லை. ஆராதனை ஒழுங்கில் கிறிஸ்து மட்டுமே மையமாக இருத்தல். நமது சபையினுடைய ஆராதனை ஒழுங்கில் கிறிஸ்து மட்டுமே மையமாக இருத்தல். ஊழியர் விசுவாசிகளிடையே ஏற்ற தாழ்வு இல்லாமல் ஒரு இருத்தல். அதாவது ஒருவரின் முடி ஒருவரின் முடிவாக இல்லாமல் ஒருவருடைய கருத்து மேலோங்காமல் குழுவாக சபையாக கூடி முடிவெடுத்தல். இந்த இரண்டாவது கேள்வி இரண்டாவது கேள்விக்கு இதுதான் பதில். மூன்றாவது, நமது சபையில் ரட்சிக்கப்படாத அங்கத்தினர்களை எப்படி குறைப்பது என்ற கேள்விக்கு அவங்களை முதலாவது ரட்சிக்கப்படாதவர்களுக்கு என்ன சொன்னா அவங்க ரட்சிப்புக்குள்ள வழிநடத்த தனிப்பட்ட முறையில் அவர்களை சந்தித்து ஆலோசனை வழங்குதல். சபை சபை மூப்பரும் சேர்ந்து தனிப்பட்ட முறையில் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்குதலும், ஆஹ் அவங்களுடைய சபையில் இருக்கிற ரட்சிக்கப்படாதவருடைய பெயர் லிஸ்ட் எடுத்து அவர்களுக்காக சபையாய் ஊக்கமாய் ஜெபித்தல். அடுத்து கடிந்து கொண்டு புத்தி சொல்லுதல். ஒன்று தீமோத்தேயு ஐந்து இருபதின் படி அவங்களுக்கு கடிந்து கொண்டு புத்தி சொல்லணும். அடுத்து கடைசியாக, ஒருவேளை அவர் சபையின் பொறுப்புகளில் இருந்தால், சபையின் பொறுப்புகளில் இருப்பவராக இருந்தால் பொறுப்பில் இருந்து அவர்களை நீக்க வேண்டும், அல்லது ரட்சிக்கப்படாத நபருக்கு சபையில் பொறுப்புகள் கொடுக்கக்கூடாது என்பது.
அந்த நாலாவது குழு குழுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாயிண்ட்ஸ். நாலாவது பாயிண்ட், நமது எதிர்கால திருச்சபையின் தூய்மை பரிசுத்தத்தை உறுதி செய்வதில் நாம் என்னென்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும். இதை நாங்க ரெண்டு தலைப்பா பிரிச்சிருக்கிறோம். தூய்மைப்படுத்துவது முதலாவது, ரெண்டாவது இந்த பொறுப்பாளர்கள் எப்படி பரிசுத்தத்தை உறுதி செய்வது அப்படி பிரிச்சிருக்கிறோம். தூய்மைப்படுத்துவது அதுல முதல் பாயிண்ட், தூய்மையான சத்தியத்தில் பயிற்சி அளித்தல், அதாவது உபதேசம் குறித்ததான பயிற்சி, அதை பயிற்சி செய்வது. முறையான அங்கத்தினர்களை சபையில் நெறிப்படுத்துவது, அது இருந்தா எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியான உபதேசம், கண்டிப்பான கண்காணிப்பு. சரியான உபதேசம் அப்படின்னா அதுல சிறுவர் ஊழியம், பைபிள் ஸ்டடி, பெண்கள் கூட்டம், இது நடக்கிற வாலிபர் கூட்டம் எல்லாமே அதுல வந்தது. அடுத்து ஆறாவதாக சபைக்கு இடையே ஐக்கியத்தை ஐக்கியத்தை உறுதி செய்து பயிற்சி அளித்தல். இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் அடிக்கடி அந்த மாதிரி பண்றது. அடுத்து பொறுப்பாளர்கள் எப்படி பரிசுத்தத்தில் உறுதி செய்தல். அதுல போதகர்கள், உதவிக்காரர்கள், மூப்பர்கள். திருச்சபையில பாத்தீங்கன்னா வெளிப்படையான வாழ்க்கை முறை அவசியம். கண்டிப்பா வந்து அது மாம்சமான வாழ்க்கை முறை வெளியே தெரியக்கூடாது. அவங்களுடைய சாட்சி ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்குது. தியான நேரத்தை அதிகப்படுத்துதல், ஜெப வாழ் தொடர்ந்து தொடர்ச்சியான ஜெப வாழ்வு இருக்க வேண்டும்.
குழுவாக முடிவெடுத்தல். நாம ஏதாவது ஒரு திருச்சபையில் எந்த ஒரு முடிவெடுக்கணும்னா தனிப்பட்ட ஒரு நபருடைய முடிவாக இல்லாமல் அது குழுவாக, அதாவது அதை வேறு வகையிலே சொல்ல வேண்டும் என்றால் பன்மைத்துவம் இல்லையா, பன்மைத்துவம் கொண்ட தலைமைத்துவம் ரொம்ப ரொம்ப அவசியம். வேதம் மட்டுமே என்பதை உறுதி செய்ய வேண்டும். இரண்டாவது கேள்வி, நமது வேதபூர்வ ஆராதனை முறைமையின் அம்சங்கள் என்ன? இதுல முதல் பாயிண்ட் பாத்தீங்கன்னா அப்போஸ்தல உபதேசத்தின் சாராம்சம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக கடவுள் பிரியப்படுகிற ஆராதனை. இன்னைக்கு காலையில எடுத்த அந்த வகுப்புல நெல்சன் எடுத்த அழைப்பு, கீழ்ப்படிதல், ஐக்கிய பந்தி, அதுதான் அதற்கு மூல ஆதாரம். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு பாயிண்ட் சொன்னாங்க, கடவுள் யார், நாம் யார், மற்றவர்களுக்கிடையே உள்ள ஐக்கியம், ஆராதனை முறையினுடைய அம்சங்கள். பொதுவா நம்ம நம்ம எல்லா சபையிலும் இப்படி நடக்கலாம், நம்ம பார்க்கலாம், இப்படிதான் நம்ம நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அழைப்பு, ஆரம்ப ஜெபம், ஸ்தோத்திர பாடல், சங்கீதம் வாசித்தல், எழுந்து நின்று சங்கீதம் வாசித்தல், பாடல், வேதம் வாசித்தல், அதற்கான ஜெபம், ஜெப குறிப்பு, தேவ செய்தி, காணிக்கை, ஜெபமும் ஆசீர்வாதமும். மூன்றாவது கேள்வி, இந்த ஆராதனை முறையில் உள்ள சவால்கள் என்ன? இன்னைக்கு பெரிய சவால்கள், பாப்டிஸ்ட் சபையில் உள்ள சவால்கள் என்ன? ஈஸியா சொல்லிட்டு போறாங்க போயிடுறாங்க. எப்படி? ஆவி இல்லாத சபை. என்ன சபை? ஆவி இல்லாத சபை. துதி ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை, இதுல உள்ள சவால். அடுத்து இளைஞர்களுக்கு விருப்பமின்மை, அவங்களுக்கு விருப்பமே இல்லை. கண்டனம் பண்ணி பேச முடியாத ஊழியர்களுடைய நிலை, ஊழியர்கள் வந்து இது தப்புன்னு கூட சொல்லப்படாத நிலையில இருக்கிறது. மக்களை பிரியப்படுத்தும் ஊழிய ஆராதனை முறை, மக்கள் எதை விரும்புறாங்களோ அதை. காணிக்கை வருவதில்லை. நமது திருச்சபையின் கொள்கைகளை நிலைநிறுத்துவதில் தோல்வி, கொள்கை இல்லாத போதக ஊழியம். இதெல்லாம் பெரிய சவால்கள். சரிங்களா? நன்றி.
உங்கள் யாவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட நான்கு ஐந்து ஆறு கேள்விகள். பரிசுத்தத்தை உறுதி செய்வதில் நாம் என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும்? பரிசுத்தத்தை உறுதி செய்வதில் நாங்கள் என்ன முயற்சிகள் எடுக்க வேண்டும்? முதலாவதாக நாங்கள் சிந்தித்தது, ஆஹ், சத்தியத்தை நாம் போதிக்கிறோம், அதை சிஸ்டமேட்டிக்காக நம்ம போதிப்பதிலே தெளிவாக இருக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்துதல். பதினாறு எண்பத்தி ஒன்பது லண்டன் பேப்டிஸ்ட் மிஷன் கன்ஃபெஷன் விசுவாச அறிக்கையை தொடர்ந்து போதித்து அந்த போதனை அடிப்படையில் அவர்களை வளர்த்தல்.
திருச்சபையினுடைய ஒழுங்கு நடவடிக்கை காரியங்கள் எல்லாவற்றையும் மக்களுக்கு, திருச்சபை விசுவாசிகளுக்கு போதித்து அந்த போதனையின் அடிப்படையிலே அவர்களை வளர்க்க முயற்சி தொடர்ந்து எடுத்து வருகின்றனர். இந்த காரியங்களை நாம் தொடர்ந்து செய்கின்ற வேளைகளிலே கர்த்தர் ஒருவரை விடுவையாவதில் நாம் ஒன்றும் செய்ய இயலாது. அப்படியாக இருக்கின்ற நேரத்திலே நாம் அந்த சத்தியத்தை போதித்து அந்த போதனையின் அடிப்படையிலே நாம் அவர்களை நடைமுறையில் அபியாசப்படுத்தாத விசுவாசிகளை அப்புறப்படுத்துதல், அந்த நடைமுறையில் அபியாசப்படுத்தாத விசுவாசிகளை நாம் அப்புறப்படுத்துவதில் அதிக முயற்சிகளை எடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது, முகதாட்சிணியம் பார்க்காமல் ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். தவறு என்பதை தவறு என்று சொல்வதற்கு முதலாவது நாம் மனம் திறக்க வேண்டும். தவறு என்பதை நாம் பூசி மொழுகுகிற நேரங்களிலே தான் நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திக்கிறோம். ஆஹ் அது மாத்திரமல்ல, புதிதாக வருகின்ற நபர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை ஊழியத்தில் பயன்படுத்துவதை நாம் அவர்களுடைய சாட்சி என்ன என்று தெரியாமலே பயன்படுத்துவதால அநேக நேரங்களில் நாம் பாதிப்பை சந்திக்கிறோம். அவர்களுடைய நடவடிக்கை தெரியாத வெளியரங்கமான வாழ்க்கையை நாம் நம்பி நாம் ஏமாந்து போகின்றவர்களாக இருக்கிறோம். அதை தவிர்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் திருச்சபையிலே மற்ற சத்திய விசுவாசத்தை, மற்ற கொள்கைகளை கொண்டிருக்கின்ற நபர்களை போதக பணியிலே போத போதிப்பதற்கு அனுமதிப்பதை தவிர்க்க வேண்டும். மற்ற இடைநாட்களிலே கூப்பிடுவதை கண்டுபிடிப்பது நமது விசுவாச, நம்முடைய நம்பிக்கைக்கு மாறான விசுவாசத்தை கொண்டவர்களை நாம் விலக்கி வைக்க நாம் முதலாவது கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இப்படியாக முதல் கேள்விக்கு நான்கு நான்கு காரியங்களையும், அடுத்ததாக நமது வேதபூர்வ பாரம்பரிய ஆராதனை முறையின் அம்சங்கள். முதலாவதாக நாம் சங்கீதக்காரனை போல, சங்கீதக்காரர் சங்கீதத்தில் குறிப்பிட்டது போல திருச்சபையின் ஆராதனைக்கு அழைப்பை விடுத்து நாம் இயேசு கிறிஸ்துவை போல ஆகமங்களை வாசித்து வியாக்கியானம் பண்ணுகிறவர்களாய் இருந்து அப்போஸ்தலனுடைய அடிப்படை உபதேசத்திலும் நடைமுறையிலும் நிலைத்திருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தி நாம் தேவனுக்கு நம்மை முழுவதுமாய் அர்ப்பணித்து காணிக்கை செலுத்தி நம்மை இப்படியாக தாழ்த்துகின்ற நம் தேவனை மையப்படுத்துகின்ற ஆராதனை நாம் கொண்டிருக்கிறோம். இந்த ஆராதனை முறை மிகவும் ஒரு சிறப்பான வேத அடிப்படையிலான ஆராதனை முறை. இதற்கு மாறாக நாம் எதுவும் செல்லவில்லை என்பதை நாம் விசுவாசிக்க விசுவாசித்து இது உறுதிப்பட நிலைக்க வேண்டும். இது நம்முடைய சிறப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அது மாத்திரமல்ல, இந்த ஆராதனை நடைமுறையில் உள்ள சவால்கள், இந்த சவால்கள் என்னன்னா, போதகர் சொன்னது போல ஆவி இல்லாத ஒரு சபை என்று அநேகர் சொல்கிறார்கள். ஆஹ் அது மாத்திரமல்ல, இந்த சபையில வந்து தேவனை ஆராதிப்பது குறைவாக இருக்கிறது. தேவனை அல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லேலூயா ஸ்தோத்திரம் என்கின்ற வார்த்தைகளை பயன்படுத்துவதில்லை. ஆராதனை முறைமைகளிலே உள்ள இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா இருக்கு. எப்ப போனாலும் ஒரே மாதிரியே இருக்கு. இந்த வாரம் போனாலும் ஒரே மாதிரியே இருக்கு, ஒரு வருஷம் கழிச்சு போனாலும் ஒரே மாதிரியே பண்றாங்க. இடையில பேசுறது மட்டும்தான் வேறையா இருக்கு. இது ஒண்ணும் எனக்கு ஒரு எஃபெக்டிவா இல்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கை. நம்மள்ட்ட கலர் லைட்டு பல்பு கலர் கலரா ஒண்ணும் இல்ல, ட்ரம்ஸ் டான்ஸ் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நம்ம ஸ்டேஜ் எல்லாம் ஒண்ணும் பிரம்மாண்டமா இல்ல.
நம்ம அடுத்தவங்களை பார்த்து நீங்க கார் வாங்குவீங்க, பங்களா வாங்குவீங்கன்னு நம்ம யார்ட்டையும் எந்த வாக்குறுதியும் கொடுக்கறது இல்லை. நம்முடைய செழிப்பு உபதேசம் அப்படி பண்ணுவதில்லை. இறுதியாக நாம் குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்குவதே பலருக்கு சிரமமாக இருக்கிறது. இத யாரும் விரும்புறதே இல்லை. நம்ம எட்டரைக்குன்னா எட்டரைக்கு எட்டரைங்கிற ஒரு வார்த்தை சொல்றதே பலருக்கு கஷ்டமா இருக்கு. என்னுடைய குழுவின் விவாதமாக உங்கள் முன்னிறுத்தி நான் விடைபெறுகிறேன்.
சபையின் வளர்ச்சியை நாம் என்ன செய்ய வேண்டும்? சபையின் வளர்ச்சி என்றால் போதகர் வந்து வேத அறிவிலும் ஜெபத்திலும் வளர்ந்திருக்க வேண்டும். சுவிசேஷ பணி சபை செய்ய வேண்டும். சோசியல் ஒர்க் சபைகளிலே விசுவாசிகள் சோசியல் ஒர்க் செய்ய வேண்டும். சபையில சிஸ்டர் மினிஸ்ட்ரி இதெல்லாம் செய்யும் போது சபை வளர்ச்சிக்காக ஊன்றுகோலாக இருக்கும். பேப்டிஸ்ட் சபைக்கும் பிற சபைக்கும் உள்ள வித்தியாசம், அவருடைய சபையினுடைய கோட்பாடு சீர்திருத்த போதனைகளை நாம் சபை போதிக்க வேண்டும். கிருபையின் கோட்பாடுகளை பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய ஆராதனை ஒழுங்கு நடைமுறை நடைமுறைப்படுத்த வேண்டும். முழுக்க ஞானஸ்நானத்தை நாம் என்ன செய்வோம், கடை கடைபிடி கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது பாயிண்ட், நமது சபையில் ரட்சிக்கப்படாத அங்கத்தினர்களை நாம் எப்படி குறைப்பது? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய பாவத்தை உணரணும். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வுடைய மாற்றம் அவர்களை அறிக்கை செய்து கொள்கிறவன் ஏற்றுக்கொள்வான். அந்த பாவத்தை குறித்து அவர்கள் உணர்வதற்கு அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டும். அவர்கள் திரும்ப அவர் தப்பு செய்யும் போது போதகர் அந்த மூப்பர் இணைந்து அவர்களுக்கு ஆலோசனை சொல்ல வேண்டும். சபையிலிருந்து கொஞ்சம் சில காலங்கள் அவர்கள் திருவிருந்து திருவிருந்து திரு விருந்து இருந்து அவங்களை ஒதுக்கி வைத்து அவங்களை கண்காணிக்க வேண்டும். அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும்.
முதலாவது குழுவின் சார்பாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நான் வேகமா மூணு பாயிண்ட் நான் சொல்லி கடந்து செல்றேன். முதலாவது, நமது சபையின் வளர்ச்சிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, முதலாவது ஐக்கியத்தை பலப்படுத்த வேண்டும். அநேக சபைகள் வந்து சிறுவர் ஊழியத்தை அசட்டை பண்றாங்க, டீன்ஸ் ஊழியத்தை, வாலிபர் ஊழியத்தை அசட்டை செய்யறாங்க. அதுதான் சபையின் வளர்ச்சியை பலப்படுத்தும். ஸோ ஐக்கியத்தை நாம் பலப்படுத்த வேண்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சரியான போதனை, தொடர்ச்சியான போதனை. அதை நம்ம போதனை மட்டும்தான் விசுவாசிகளை, அதாவது சபை வளர்ச்சிக்கு அது உதவியா இருக்கும். ஜெபம் அவசியமா இருக்கிறது. அடுத்தது சுவிசேஷ பணி. அதுல வந்து தனிப்பட்ட முறையிலும் விசுவாசிகள் சுவிசேஷம் பகிர்ந்துக்கு அவங்களை ஊக்குவிக்கணும். சபையாகவும் சுவிசேஷ பணி செய்ய அவங்களை ஊக்குவிக்கணும். அடுத்தது சரியான தலைமைத்துவ நபரை வந்து பொறுப்புல வைக்கணும். தப்பான நபரை வச்சா வளர்ச்சி குன்றும். ஸோ கடவுள் ஜெபத்தோடு சரியான நபரை பொறுப்புல நம்ம வைக்கும்போது சபை வளர்ச்சி பெறும். அதே போல சில சபைகள்ல வந்து எல்லாருமே என்ன சொல்றது, ஒரு நபரை சார்ந்து ஹீரோவா அவர் தான் ஆல்ரவுண்டரா இருப்பாரு. அப்படி இல்லாம டெலிகேஷன், பொறுப்பை வந்து எல்லாரிடத்திலும் ஒப்புவித்து சபை வளர்ச்சிக்கு அது உதவியா இருக்கும், ஒப்புவித்தல். அடுத்தது வந்து இரண்டாம் நிலை ஊழியரை உருவாக்குதல். அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும் சபை, அவருக்கு அடுத்தது யாரு? அப்படி இல்லாம சபை அடுத்த நிலைக்கு வளர்ச்சி பெறணும்னா அடுத்த இரண்டாம் நிலை ஊழியரை உருவாக்கணும். நெக்ஸ்ட் வந்து குடும்பங்களை, ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து சத்தியத்துல பலப்படுத்தணும். அடுத்தது வந்து ரெண்டாவது கேள்வி, பாக்கிய சபைகளுக்கும் பிற சபைகளுக்கும் ஆஹ் நமக்கு தெரிந்த மாதிரி ஆராதனை ஒழுங்குமுறை, நம்முடைய ஒழுங்குமுறை வேதத்தின் அடிப்படையில் ஆனது, அவர்களுடையது ஆஹ் ஒரு வகையில மாம்சத்தின் அடிப்படையில் ஆனது. நம்முடைய பிரசங்க முறை வந்து கிரமமாக போதிப்பாங்க. ஒரு பகுதியை, ஒரு வேத பகுதினா ஆதியாகமம்னா ஆதியாகமத்துல தொடர் போதனை. மற்ற சபைகள்ல வந்து ஒரு வசன போதனை, என்ன வேணா பேசுவாங்க, topic any time any topic அவங்க பேசுவாங்க. அதே போல நம்ம வந்து பிரசங்க பீடம் சொல்றோம், அவங்க வந்து ஆல்டர் பலிபீடத்தை தான் இன்னமும் பிடிச்சிட்டு இருக்காங்க. கர்த்தரின் வார்த்தைக்கு நம்முடைய சபையில முக்கியத்துவம், அங்க வந்து சடங்குகளுக்கு முக்கியத்துவம். நம்முடைய சபை இதுக்கு முன்னாடி சொன்ன சொன்ன மாதிரி கிருபை அடிப்படையிலானது, அவங்க வந்து கிரியை அடிப்படையா அடிப்படையா வச்சிருக்காங்க. அப்புறம் பிலீவர்ஸ் பேப்டிசம், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறோம். மற்ற சபைகள்ல குழந்தைகளுக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. அதே போல முழுக்கு ஞானஸ்தானம், இமர்ஷன் பேப்டிசம் நம்ம கொடுக்குறோம், அவங்கெல்லாம் தெளிப்பு ஞானஸ்தானம் கொடுக்குறாங்க. அதே போல திருவிருந்திலும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிறிஸ்துவின் பாடு மரணம் அதை நினைவு கூறுவனமா நம்ம நினைவு கூறுகிறோம். ஆனா அந்த ரச அப்பத்திற்கும் ரசத்திற்கும் எந்த முக்கியத்துவம் நம்ம கொடுக்கறது இல்லை. மற்றவர்கள் அப்பம் வந்து இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக மாறுகிறது, ரத்தம் வந்து இயேசு கிறிஸ்துவின் ரத்தமாக மாறுகிறது ரசம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. நம்ம அதை நம்புவதில்லை. அதே போல ஆஹ் இந்த மாதிரி கூடுகைகள், ஐக்கியங்கள் இங்க இங்க அதிகமா நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். அங்க வந்து கூட்டத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஐக்கியத்துக்கு முக்கியத்துவம் இல்லை. அதே போல நம்முடைய சபைகள்ல தேர்தல் நடைபெறுவதில்லை. மற்ற சபைகள்ல தேர்தல் வைத்து நபர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆஹ் அதே போல நம்முடைய சபைகள் ஆவியின் சிந்தை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்றவர்கள் மாம்ச சிந்தை, சொன்ன மாதிரி வர்ஷிப் அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. வர்ஷிப்புள்ள வர்ஷிப். மூன்றாவது, ரட்சிக்கப்படாத அங்கத்தினரை எப்படி குறைப்பது. அதே போல நம்ம வசனத்துல பாத்தீங்கன்னா கலைகள் இருக்கும், நெற்மணிகளும் இருக்கும், கலைகள் கண்டிப்பா இருக்கும். ஆனா எப்படி குறைப்பது அப்படின்னா ஒன்லி டீச்சிங், கர்த்தருடைய வசனம் மட்டுமே ஒருத்தரை ரட்சிக்க முடியும், கர்த்தருடைய வசனம் மட்டுமே ஒருத்தரை பரிசுத்தப்படுத்த முடியும். சோ அதிகமாக அவங்களுக்கு வேத ஆலோசனையில அவங்களை வழி நடத்த வேண்டும். அதே போல ஞானஸ்தானம் கொடுப்பதுல வந்து ஒரு முறையான ஒழுங்கை கடைபிடிக்கணும். அதாவது போதனைகளை கொடுத்து அவங்கள ரட்சிப்பு நேரம் வழி நடத்தணும். அதே போல சில டைம்ல பாத்தீங்கன்னா ரட்சிக்கப்படாத நபர் அந்த மெம்பர்ஷிப்லேயே ஞானஸ்நானம் கொடுப்பதிலே நம்ம நிறுத்தணும். எப்படின்னா தாமதப்படுத்துவது. எனக்கு தெரிஞ்சு தேவதேசம் ஐயா வந்து ஒருத்தவங்க கிளாஸ் அட்டன் பண்ணாங்க, தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் கிளாஸ் அட்டன் பண்ணாங்க. ஆனாலும் அவங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சி வந்து சரியா சரியா இல்லை, சத்தியத்துல அவங்க பலப்படணும் போது கிட்டத்தட்ட அவங்க இல்லம்மா ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு அப்புறம் தான் ஞானஸ்தானம் கிடைச்சது. அவங்களுக்கு உடனடியா ஞானஸ்தானம் கொடுக்கல. ஸோ நம்ம வெயிட் பண்றது நல்லது, அவங்களுக்காக ஜெபிப்பது நல்லது, அவங்க சத்தியத்துல வழி நடத்துவது நல்லது. அதே டைம்ல இது மாதிரி ரட்சிக்கப்படாத நபர் அங்கத்தினரா இருப்பாங்க. அப்ப அவங்களை எப்படி குறைப்பதுன்னா அவங்க பிரச்சனையை கொண்டு வருவாங்க, பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. அந்த நபர் வரும்போது இந்த ஒழுங்கு நடவடிக்கையில ஒரு சரியான முறையை கையாண்டு வேதத்தின் அடிப்படையில ஜெபத்தோடு அந்த மாதிரி நபர்களை குறைக்கலாம். இதுவே என்னுடைய மூன்றாவது குழுவின் அறிக்கை. Thank you.
மீனவர்களுக்காக ஒரு சில காரியங்களை பேசிக் கொண்டோம். நம்ம சுருக்கம் முடிச்ச மூணு மூணு நாலு பாயிண்ட் நாலு பாயிண்ட் தான். அதாவது முதல் கேள்வி, நம் எதிர்கால திருச்சபையின் தூய் பசு திருச்சபையின் தூய்மை பரிசுத்தத்தை உறுதி செய்வதில் நாம் என்னென்ன முயற்சி எடுக்க வேண்டும்? குறிப்பாக வேதத்தில் நமக்கு அதிகாரத்தில் வெளிச்சம், இருள், நீதி, அநீதி எல்லாமே நம்ம பார்க்குறோம். விசுவாசி அவிசுவாசி நம்ம பார்த்துருக்கோம். அதில் வந்து நம்ம வந்து நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம போதிக்கணும். சத்தியத்தை சத்தியமாக கொடுக்குற ஒரே இதுதான் நம்ம தொலைக்காட்சி ஐக்கியம் தான் சொல்லலாம். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, அதெல்லாம் குறிப்பாக தியானம் தியானம் சொல்லுவாங்க. அதாவது சபையில் பொறுப்பாளர் வந்து கண்டிப்பாக எல்லாம் போய் சொல்லிட்டு தான் இருப்பாங்க, இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதெல்லாம் முழு மனதோட அந்த காரியங்களை வந்து பொறுமையாக நிதானமாக செஞ்சால் இருக்கும். போக அப்போஸ்தலர் ஐயா கால சொன்ன மாதிரி அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தாறு அதை வந்து ஒருமனப்பட்டவர்களாக இருந்து நம்ம காரியங்களை கைவிட செய்வது இதுவும் ஒரு காரியமாக இருக்கும். போக இடையூறுகள் நம்முடைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்தவ பெண்ணு தான் வந்து ரட்சிக்கப்பட்டிருக்கு, ஞானத்தில் நடந்திருக்கு. ஆனால் அது ஒரு இந்து பையனை செலக்ட் பண்ணி நம்ம சர்ச்சைக்கு வந்து கல்யாணம்னா அது வந்து சபை வந்து கண்டிப்பாக இருக்கணும். குறிப்பாக பாஸ்டர் வந்து ஜோம் பண்ணதோட செலவோட வந்து முடிச்சுக்கணும். மற்றபடி அவருடைய வைக்கிற சடங்காச்சாரம்லாம் போகிறது வந்து அது நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். அதுபோக நம்முடைய பொறுப்புகளுடைய உண்மையுள்ள சாட்சி, ஒரு வாழ்கிற வாழ்க்கை உண்மையுள்ள சாட்சி, பரிசுத்த நடக்கை மாதிரியை வைத்துக்கிட்டு போகிறது, சிறந்த புத்தகமாக இருக்க வேண்டும் அவருடைய வாழ்க்கை. யாருனாலும் எந்த ஒரு இது சொல்லாத அளவுக்கு இருந்தால் அது நல்லா இருக்கும்னு பேசிக்கிட்டோம். அதுபோல் நம்முடைய பணிப்ப விரோதமான கள்ள போதனைகள் ரொம்ப இருக்கு இப்போ சூழ்நிலை. அதெல்லாம் தவிர்த்து விசுவாசிகள் வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் சொல்லி அதை நிவர்த்தி பண்ணால் நம்ம அந்த காரியங்களை வந்து நம்ம நேர்த்தி வருவாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். இரண்டாவதாக நமது வேதபூர்வ பாரம்பரிய ஆராதனை முறைகள் முறையின் அம்சங்கள் என்ன? அதாவது ஐயா சொன்ன மாதிரி மரித்தவர்கள் மருத்தவர்களின் ஜீவன் இல்லாத ஆராதனை, போக உயிரோடு இருக்கிறவர்கள் செத்த ஆராதனை, இந்த மாதிரி இருக்காங்க. அதையும் நம்ம பல விஷயங்களை கேட்டுக்கிட்ட கற்றுக்கிட்டோம். போக எபேசியர்ல வந்து ரெண்டு இருபது இருபத்தி இருபத்தி ரெண்டு அவசரங்கள் வந்து தெளிவாக இருக்கும். இயேசுவே தலைக்கு மூளை சபைக்கு மூளைக்கல்லாக இருக்கிறது வார்த்தை இருக்கும். அந்த மாதிரி சில அம்சங்கள் எல்லாமே தரமா இருக்கும். மூன்றாவது கேள்வி வந்து இந்த ஆராதனை நடைமுறையில் உள்ள சவால்கள் என்ன? ஏகப்பட்டது இருக்கு. ஒரு சில காரியங்கள் பாடல்கள் தான் ஒரு ரெண்டு வந்து பாடல்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவ் காணாம மியூசிக் இந்த மியூசிக் வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய ஆராதனை கீதங்கள் வந்து பாடல் அவ்வளவு தெளிவாக அர்த்தமாக இருக்கும். அது வந்து பழைய அளவுக்கு அது நல்லா புரியும் பிடிக்கும். ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு வந்து அது ரொம்ப விரலாவே இருக்கும். ஒரு காணா பாட்டு மாதிரி நம்மளோட பேசுற பேசுறது உன்னை நம்பி வந்து இந்த வைக்கப்பட்ட டக்குனு கேட்டு பாட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கைதட்டி ஆசிரிக்கிறது அது ஒரு பெரிய சவாலாக தான் இருக்கு. அது நம்மளுடைய பாட்டை பற்றி சொல்லி அதுலேயும் நம்ம புது மியூசிக் பண்ணி போட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போக நம்ம அப்போஸ்தலருடைய உறுதியான சத்தியத்தை போதிக்கும் போது யாரும் கலந்து போக மாட்டாங்க. சத்தியம் இப்படிதான் இருக்குன்னு ஸ்ட்ராங்கா நம்ம அதுக்கு உபதேசிக்கும் போது அதை யாரும் கலந்து மாட்டாங்க. அதுல கூட நம்ம சமீபம் ஏகப்பட்ட ஏழை பேச்சு இருக்கு. அனல் இல்லை, அனல் இல்லாமல் குளிர் இல்லாமல் வந்து பேச தியானிக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கு. அதனால வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கை சொன்ன மாதிரி சத்தியத்தை சத்தியமாக பதிப்போம். இன்னும் எல்லா ஆவிக்குள்ள வளர்ச்சியில சபைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆமென்.